Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்கள் அனைவருக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கார்த்திகை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது, உலகியல் ரீதியாக பொதுவாகவே என்ன ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னோடனே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் பார்ப்போம். அப்போ நம்மளுடைய நவகிரக நாயகனான சூரிய பகவான் நீச நிலையிலிருந்து, அதாவது தன்னுடைய வலிமையை இழந்த சூரியன் மீண்டும் தன்னை புதுப்பித்து கொள்ள, தன்னுடைய வேகத்தை அதிகரித்து கொள்ள உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் சூரியனும் செவ்வாயும் புதனும் இணைந்து விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்காங்க. ஆரம்பத்தில் இவங்களுடைய மூன்று பேருடைய அமைப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் போது இந்த மூன்று நபர்களையுமே, மூன்று கிரக அதிபதிகளையுமே நம்மளுடைய சுப கிரகமான குரு பகவான் பார்க்கார். இது ஒரு மிகப்பெரிய அற்புதமான மாற்றத்தை கொடுக்க போகுது. குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடகராசியில் அதிசாரமாக வந்த குரு பகவான் நம்மளுடைய மூன்று கிரகங்களையும் பார்க்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் நம்மளுடைய கும்பத்தில் இருக்கார். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதும் போல் அவருடைய வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசியில் இருக்கார். சனி பகவானுடைய அத்தனை விதமான தாக்கத்தையும் குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலம் என்ன பண்ணுறாரு, கண்ட்ரோல் பண்ணுறாங்கிறத பார்க்குறோம். அதுக்கடுத்து குரு பகவான் நம்ம சொன்ன மாதிரி கடகராசியில் இருக்கார். அதுக்கடுத்து கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில், சுக்கிரனும் துலாம் ராசியில் ஆட்சியில் நல்லா சூப்பராக ஜம்முன்னு உட்காந்து தன்னுடைய பரிபூர்ண ஆற்றலை அத்தனை விதமான ராசி அன்பர்களுக்குமே கொடுக்க போகிறார் என்பது கிரக நிலையோட செயல்பாடு. சரி, இப்போ இந்த கிரகங்கள்லாம் இப்படி அமர்ந்திருக்கனால இந்த உலகியல் ரீதியாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்மளுடைய வேர்ல்டு லெவலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அரசாங்கத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான தன்மை இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நான் ஏதாவது என்ன சொன்னால் இந்த சின்ன சின்ன பிரச்சனைலாம் வெறும் பெரிய விஷயம் ஆகும், ஒரு சாதாரண விஷயம் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுமா, நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அரசாங்கம், அரசாங்க சார்ந்த நபர்கள் யோசித்துக்கிட்டு இருக்க நிலை மாறி அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் எல்லாருடைய செயல்பாடும் கரெக்டாக வரும். தவறான செயல்கள், குற்ற செயல்கள், பெண்களை கொடுமைப்படுத்துகிறவர்கள், பெண்களை வன்கொடுமைப்படுத்துகிறவர்கள், க அதாவது அதான சொல்ல தன்னுடைய ஆசைக்கும் தன்னுடைய தேவைக்கும் பெண்களை கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்க அது எந்த நபர்களாக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்களாகவே இருந்தாலும் சரி. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் மட்டும் பெண்களை கொடுமைப்படுத்தலை. நல்லா எதிர் எதிர்பா நல்லா பாருங்கள், ஒரு வரதட்சணை வாங்குறதா இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பெண்ணுடைய ஒரு தூண்டுதலும் இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்முடைய நல்ல பாசமான அன்பான நம்மளுடைய சகோதரிகளான பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற யாராக இருந்தாலும் அவர்கள் வெட்ட வெளிச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு சரியான காலம். அதனால் தயவுசெய்து நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னா இந்த மாதத்துலேருந்து திருத்திக்கோங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள் என்பது கிரகங்கள் உங்களுக்கு சுட்டி காட்டுற ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே போல் தங்க விலைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு கூடிட்டு குறைஞ்சிட்டு வந்து இருக்குது. ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை பொசிஷனில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த கட்ட நகர்வை நோக்கி தங்க விலை போக போகுது. அதே போல் பெட்ரோல், டீசல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மிதமான தன்மையில் இருக்கும். அது வந்து ரொம்ப ரேட்டு கூடும் அப்படிலாம் சொல்ல முடியாது. கரெக்டான ஒரு பொசிஷனில் குறையவும் செய்யாது, கரெக்டாக அதே லெவலில் இருப்பதுக்கான வாய்ப்பு தான் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. சண்டை சச்சரவுகள் இல்லாத, சங்கடங்கள் இல்லாத அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போது. அதே போல் நம்முடைய அன்பு நேயர்கள் ஆன்லைன் மூலமாக நேரடியாக நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க ஒரு கேள்வி வைக்கிறாங்க. என்ன கேள்வினா, சார் கார்த்திகை மாதத்தில் திருமணம் முடிக்கலாமா, கார்த்திகை மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களை தவிர மற்ற பதினோரு மாதத்தில் பிறந்தவர்கள் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நக செயல்படுத்தலாம், வீட்டில் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம் என்பது உண்மை. கார்த்திகை மாதத்தில் மட்டும் பிறந்தவங்க மட்டும் என்ன பண்ணணும், இந்த மாதம் பண்ணுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது, தவிர்க்க தான் வேண்டும் என்பது உண்மை. யாராச்சும் ஏதாவது சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கேட்காம கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ஃபங்க்ஷன் நடத்தக்கூடாது. மற்ற பதினோரு மாதத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் அனைவருமே சுப நிகழ்ச்சியை நடத்தி மகிழ்ச்சியாக இருக்கலாம். கார்த்திகை மாதம் சம்பந்தவர்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஒரு டூ மந்த் ஒன் மந்த் தள்ளி போட்டுட்டு உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்திக்கலாம், அதுக்கான வேலைகளை பார்க்கலாம். ஸோ இதை பண்ணுறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது, உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உறுதியாக உண்டு. வாங்க உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நம்ம போய் பார்க்கலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். இருபது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் nine five double zero two one nine two zero nine.
கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் சுறுசுறுப்பும் விறுவிறுப்பும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. செய்யவே முடியாது, இதை செஞ்சால் பிரச்சனை வரும், என்ன பண்ணனே தெரியல அப்படிங்கிற நினச்ச விஷயமா இருந்தாலும் சரி, இதை எப்படியாவது செஞ்சு முடிச்சிட மாட்டோமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குற விஷயமாக இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுடைய வேகத்தின் தன்மையில் முடியாத விஷயத்தை கூட முடித்து காட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திறமை சூப்பராக வரப்போகுது.
உங்களுடைய ராசியின் அதிபதி மூன்றாம் இடத்தில் அமர்ந்து முயற்சிக்கான விஷயத்தை இயக்கப் போகிறார். பல தடைகள், பல பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுத்து அந்த பேரிக்காடை போட்டு இந்த பக்கம் போகக்கூடாது, இந்த பக்கம் போனீங்கன்னா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணால் கூட பேரிக்காடை துள்ளி குதித்து தாண்டிட்டு போவேன், என்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து உங்களை இயக்க போகிறீங்க. எந்த தடையுமே உங்களை ஒன்றும் செய்யாது. அது எவ்வளோ தூரம் லாக் பண்ணி உங்களை ஒரு கண்ட்ரோல் பண்ண நினச்சாலும் உடைச்சி எறிஞ்சு அதில் வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் சூழ்நிலைகள் கிரக ரீதியாக ஏற்பட போகுது. உங்களுடைய இளைய சகோதரர்களுடைய ஒரு அரவணைப்பு, உங்களுடைய மூத்த சகோதரர்களுடைய ஒரு அன்பான செயல்பாடுகள் உங்களை ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஆற்றலை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்குது. அண்ணன் தம்பி உறவு, அக்கா தங்கச்சி உறவு என்று சொல்லக்கூடிய பந்தம் இந்த வருடம் கார்த்திகை மாதத்திலிருந்து தான் மீண்டும் இணையப் போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களை பயன்படுத்திட்டு போன உறவு உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்வதற்கு இப்போ வந்து காத்திருக்காங்க. கண்டிப்பாக கார்த்திகை அப்புறம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்வாங்க, நிறைய நல்ல செயல்பாடுகளை செயல்படுத்துவாங்க. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு அவர்களுடைய செயல்பாடில் கொஞ்சம் சேஞ்சு ஏற்படும். அவர்களும் உங்களுக்கு மேலும் வளர்ச்சி அடைவதற்கு உறுதுணையாக இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். அதே போல் உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஆடை ஆபரணங்கள், ட்ரெஸ் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பக்காவாக க்யூட்டாக நீங்கள் வாங்குவீங்க. நம்மளுடைய கன்னிராசி பெண்கள் கவலைகளை மறந்து மகிழ்ச்சிக்குரிய விஷயங்களில் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்கள் மனசுக்குள்ளே இதெல்லாம் மகிழ்ச்சின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை செயல்படுத்தலாம். அதற்கான ஒரு வாய்ப்புகள் கிரக ரீதியாக ஏற்படுது. நம்ம கன்னி ராசியில் பிறந்த நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. உங்களுடைய சிந்தனை வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு லெவலில் பரவ போகுது. அந்த அளவுக்கு உங்களுடைய அப் என்ன சொல்லணும்னா சிந்தனை, செயல்பாடு, அப்டேஷன் என்று சொல்லக்கூடிய அத்தனை விதமான செயல்பாடுகளும் உங்களுக்கு கிரகங்கள் உறுதுணையாக இருக்குது. மேலும் தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்குற கன்னிராசிக்காரர்களாக நீங்கள் இருந்தாலும் சரி, தன்னுடைய மொபைல் ஃபோன் மூலமாக, தன்னுடைய கம்ப்யூட்டர் மூலமாக தன்னுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ண நினைக்கிற அத்தனை விதமான கன்னிராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தில் வெற்றி உண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே கேமராமேன், கேமரா சார்ந்த விஷயங்கள் மற்றும் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு இல்லாத தொழில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒரு இருபது சதவீதம் தான் இது சார்ந்து இல்லாமல் நம்ம வேலை பார்த்துறோம். ஆனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவது இப்போ வந்து செல்ஃபோன் தான். இப்போ செல்ஃபோன் கடை வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப லாபம். செல்ஃபோனை உபயோகப்படுத்தி நல்ல விதமான செயல்பாடுகள் செய்பவர்கள் மிகப்பெரிய மாற்றத்தை பெறப்போகிறார்கள். ஒரே ஒரு செல்ஃபோனை வச்சு இப்போ ஒரே ஒரு வார்த்தையால் ஓஹோன்னு ஆன நபர்கள்லாம் நம்ம பார்க்குறோம். மிகப்பெரிய பிரபலமாயிட்டார் ஒருத்தர். அவருடைய கடினமான முயற்சி காரணம், அவருடைய கடினமான முயற்சி. அவர் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா சேட்டலைட் சேனல்லையும் அவருடைய முகங்கள் அதிகமாக வரப்போகுது. இப்போ ஒரு குறிப்பிட்ட சேனல்களில் அவர் பேசியிருக்கார், அவருடைய செயல்பாடை செயல்படுத்தியிருக்காரு. அத்தனை விதமான சேட்டலைட் சேனல்லையும் அவர் வரப்போகிறாரு. அப்போ அவர் எப்படி வரப்போகிறாரு அப்படிங்கும்போது அவருடைய முயற்சியும் இந்த கிரகத்துடைய மாற்றங்களும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் அவருடைய சுய ஜாதகம் இயங்கலாம். அதே மாதிரி தான் நம்மளுடைய கன்னிராசியில் பிறந்த நம்மளுடைய அன்பு நேயர்கள் உறுதியாக உங்களுடைய முயற்சிகள் மூலமாகவும் உங்களுடைய அற்புதமான சிந்தனைகள் மூலமாகவும் நீங்கள் வெற்றி பெறப்போவது என்பது உறுதுணையாக இருக்கும் கிரகங்கள் என்பது உறுதியாக சொல்லலாம். மேலும் வந்து நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க இந்த காலத்தில், இந்த கார்த்திகை மாத நேரத்தில் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா தாய் மாமாங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தாய் மாமானா எனக்கு உயிர், என் மாமா போல் உண்டா அப்படிங்கிற ஒரு அமைப்பில் நீங்கள் சிந்திப்பீங்க. தற்போது உங்களுடைய தாய் மாமா உறவுகளுக்குள் உங்களுக்கும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் மற்ற நபர்களின் தூண்டுதல் அடிப்படையில் வருவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. உங்கள் சுயஜாதத்தில் ஆறாம் இடத்து தசாபுத்தியோ புதனுடைய தசாபுத்தியோ நடந்தால் அது கொஞ்சம் வாய்ப்பு அதிகம், இல்லைன்னா வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை நடக்கு அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கள் என்று சொல்லக்கூடிய கரெக்டான நேரத்தில் கரெக்டான டைமில் கரெக்டான உணவுகளை சாப்பிடுவது மூலமாக உங்களுக்கு அல்சர் ப்ராப்ளம் வராமல் நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க நரசிம்மர் வழிபாடை பின்பற்றுங்கள். நரசிம்ம பகவானை நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்யும்பொழுது உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம் கிரக ரீதியாக ஏற்பட போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, நீங்கள் தற்போது வரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கான கார்த்திகை மாதத்தின் பொது பலன்கள். இந்த பொது பலன் அப்படின்னு சொல்லும்போது கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் உங்களுக்கு எப்படி நடக்கும், என்ன மாதிரி இருக்குங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே ஒரு இருபது சதவீதம் உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் ஏற்படும். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்குது. உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக, லக்னம் ரீதியாக, ராசியின் ரீதியாக, கிரக அடிப்படையில் உங்களுக்கு இப்போ நான் என்ன தசாபுத்தி நடக்கும், என்னென்ன மாதிரிலாம் ஒரு வடிவமைப்பு இருக்குது லக்னத்தோடைய அமைப்பில் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டோம்னா உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக மிக துல்லியமாக ஆராய்ந்து உங்களுக்கான வழிபாடுகள், உங்களுக்கான பரிகார முறைகள், உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கான செயல்பாடுகள் என்பதை பற்றி துல்லியமாக ஆராய்ந்து உங்களுக்கு பதில் கூற நான் காத்திருக்கிறேன். நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க அன்பு நேயர்கள் அனைவருமே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா பல ஜோதிட ஆசிரியர்கள், பல ஜோதிட வல்லுநர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் நானும் என்னுடைய பங்களிப்பை கொடுத்துருக்கேன். ஆகவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக என்ன வரும், ஒரு இன்டிமேஷன் வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு மாதமும் என்ன விஷயம் செய்யலாம், என்ன விஷயம் செய்யக்கூடாதுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது தெரிஞ்சுக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தை தெரியும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கேன். மேலும் உங்களுடைய மேலான ஆதரவை மீண்டும் மீண்டும் கொடுத்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு மிகவும் நல்ல விஷயங்களை நான் கொடுக்க நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். இருபது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம், அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் nine five double zero two one nine two zero nine.